வணக்கம், ECRலேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 1.5 ஏக்கரில் ஒரு சூப்பரான ஒரு farmland ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு வர ரோடுங்க கிராவல் ரோடு. இது கவர்மெண்ட்டு எஃப்எம்பியில் இந்த ரோடு இருக்குது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக இருக்கும், நல்ல சாயல். வாங்க பார்க்கலாம். இதாங்க நம்ம பார்க்குற 1.5 ஏக்கர் ஒரு புஞ்சை நிலம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் பண்ணலாம், தென்னை மரம், மாமரம் அது போல் வைக்கலாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இப்போது இடம் காலியாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தென்னை மரம் இருக்குது, ஒரு 2 தேக்கு மரம் இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள். நமக்கு அந்த அந்த அப்படியே அந்த வரப்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கொயரு, நல்ல ஃப்ரண்டேஜ். நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக இருக்கும். ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 1.5 ஏக்கரு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க நமக்கு. அதுதான் நமக்கு இதில் பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு. ஒரு 1.5 ஏக்கரில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு இருக்குது. அதை நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை போடலாம், தர்பூஸ் போடலாம். அப்படி இல்லைனா நம்ம பார்த்திங்கன்னா மாங்கன்று, தென்னங்கன்று அது போல் மரங்கள் வச்சு ஃபார்ம் பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து புஞ்சை நிலம். அது பார்த்திங்கன்னா நஞ்சை இல்லை, புஞ்சை. இது டோட்டலாக 1.5 ஏக்கர். நமக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வருங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு தருது பாருங்கள். இந்த வரப்பு அப்படியே ஃபுல்லாக நமக்கு பவுண்ட்ரி ஃபுல்லாக இந்த 1.5 ஏக்கருடைய பவுண்ட்ரி இது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மதுராந்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம கிணறு சர்வீஸை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்டார் ஷெட்டு. அது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸு, அந்த நமக்கு ஃப்ரீ சர்வீஸுடைய அந்த டெர்மினல் பாக்ஸ் இது. வாங்க நம்ம அந்த கிணறு பார்க்கலாம். கிணறு சூப்பரான கிணறுங்க இது. பாருங்க தண்ணி எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் ஃபுல்லாக இருக்குது பாருங்க கிணறு. நல்ல கிணறு அருமையாக இருக்குது. நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான கிணறு.
நமக்கு maduranthakam பார்த்திங்கன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் வருங்க. இது maduranthakam பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்ரு. நல்ல ஒரு நியரில் தான், maduranthakam நியர்லேயே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை 40 லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸு. டோட்டலாக பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் 60 லட்ச ரூபா வருங்க. இந்த ரேட்டுக்கு maduranthakam நியரில் நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி 1.5 ஏக்கர் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தேக்கு மரம், ஒரு 2 தேக்கு மரம் இருக்குது, ஒரு 5-6 தென்னை மரம் இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.